திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ மரகதாம்பிகை உடனுறை ஸ்ரீ மண்ணீஸ்வரர் திருக்கோவில், மண்ணிவாக்கம். இந்த மண்ணிவாக்கம் எனும் கிராமம் தமிழ்நாட்டின் தலைநகரான சென்னை மாவட்டத்தின் அருகில் உள்ள செங்கல்பட்டு மாவட்டத்தில் தாம்பரம் பேருந்து நிலையம் மற்றும் தாம்பரம் ரயில் நிலைய வாயிலில் இருந்து சரியாக ஒன்பது புள்ளி ஒரு கிலோமீட்டர் தொலைவிலும் மற்றும் வண்டலூர் புறநகர் ரயில் நிலைய வாயிலில் இருந்து இத்திருக்கோவில் சரியாக ரெண்டு புள்ளி எட்டு கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த மண்ணிவாக்கம் கிராமத்தில் மிக பழமை வாய்ந்ததும் சிறப்பு மிக்கதும் ஆன ஸ்ரீ மரகதாம்பிகை உடனுறை ஸ்ரீ மண்ணீஸ்வரர் திருக்கோவில் உள்ளது. இத்திருக்கோவில் விஜயநகர பேரரசு காலத்தில் புனரமைக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இக்கோவிலின் நுழைவாயில் கிழக்கு நோக்கி அமைந்துள்ளது. மேலும் தாம்பரத்திலிருந்து மண்ணிவாக்கம் கூட்டுரோடு வழியாக செல்லும் பேருந்தில் சென்றால் மண்ணிவாக்கம் கூட்டுரோடில் இறங்கினால் அங்கிருந்து சரியாக எண்ணூறு மீட்டர் தொலைவில் இத்திருக்கோவில் அமைந்துள்ளது.
நீ எதுவும் சொன்னாலும் சொல்லாத, நீ பாட்டு வாயை மூடிட்டு கம்முன்னு கிட.
கோவிலின் உள்ளே நுழையும் போது முதலில் கொடிமரம், அதற்கு அடுத்து பலிபீடம், அதற்கு அடுத்து ஊரினை பார்த்தவாறு ஸ்ரீ சிவனாரின் வாகனமான ஸ்ரீ நந்தீஸ்வரர் அமர்ந்துள்ளார். இங்கே முக்கியமான ஒன்றை குறிப்பிட்டாக வேண்டும். அதாவது அனைத்து சிவன் கோவில்களிலும் அருள்பாலிக்கும் ஸ்ரீ சிவ வடிவத்தை நோக்கியே ஸ்ரீ சிவனாரின் வாகனமான ஸ்ரீ நந்தீஸ்வரர் அமர்ந்திருப்பார். ஆனால் இத்திருக்கோவிலில் நந்தீஸ்வரர் மண்ணிவாக்கம் ஊரினை, அதாவது கோவிலின் வாயிற்படியை பார்த்தவாறே அமர்ந்திருக்கிறார். இதற்கு காரணமாக கூறப்படுவது இறைவனின் ஆணைப்படி இந்த மண்ணிவாக்கம் கிராமம் மற்றும் அதனை ஒட்டியுள்ள கிராமத்தில் வாழ்ந்து வருகின்ற மக்களை காத்திடும் வண்ணம் கிராமத்தினை நோக்கி அமர்ந்துள்ளார் என கூறப்படுகிறது.
அடுத்து பன்னெடுங்காலமாக கோவில் கொண்டு அருள்பாலித்து வரும் ஸ்ரீ மண்ணீஸ்வரர் சுவாமி கருவறையில் கிழக்கு நோக்கிய வண்ணம் அமர்ந்து அருள்பாலிக்கிறார். சுவாமி அருள்பாலித்து வரும் மண்டபத்தின் வாயிலில் உள் நுழையும் போது ஒருபுறம் அருள்மிகு ஸ்ரீ துவார கணபதியும் மறுபுறம் அருள்மிகு ஸ்ரீ துவாரமுருகரும் தனது கையில் ஜப மாலையுடன் நின்று அருள் புரிகிறார். அம்பாள் ஸ்ரீ மரகதாம்பிகை தனி சன்னதியில் தெற்கு நோக்கிய வண்ணம் நின்று அருள்பாலிக்கிறார். கோவிலின் வெளிப்பிரகாரம் சுற்றி வரும்போது அரச மரத்தடியில் ஸ்ரீ விநாயகப் பெருமான் சிலையும் மற்றும் நாகர் சிலைகளும் காணப்படுகின்றன. அதனை அடுத்து வாகன மண்டபத்தில் விசேஷ நாட்களில் இறைவன் கோவில் சுற்றி வருவதற்காக உள்ள ஸ்ரீ நந்தீஸ்வரர் வாகனமும் உள்ளது. ஸ்ரீ விநாயகப் பெருமான் அடுத்து ஸ்ரீ மண்ணீஸ்வரர் சன்னதிக்கு பின்புறம் ஸ்ரீ நர்தன கணபதி, அடுத்து ஸ்ரீ தக்ஷிணாமூர்த்தி. இத்தக்ஷிணாமூர்த்தி ஸ்ரீ ஆதி தக்ஷிணாமூர்த்தி என்று அழைக்கப்படுகிறார். குறிப்பாக ஸ்ரீ ஆதி தட்சிணாமூர்த்தியின் பாதத்தில் நான்கு சீடர்கள், அதாவது சனகாதி முனிவர்கள் நான்கு பேர் இருப்பார்கள். ஆனால் இத்திருக்கோவிலில் இருவர் மட்டுமே உள்ளது சிறப்பு. அதேபோல் ஸ்ரீ ஆதி தட்சிணாமூர்த்தியின் கைகளில் உடுக்கைக்கு பதிலாக சர்ப்பம் உள்ளது. இவரை தரிசித்து வணங்கி வேண்டி வந்தால் நாகதோஷம் நீங்க பெற்றிடலாம் என்பது திண்ணம். அடுத்து ஸ்ரீ மகாவிஷ்ணு. அதற்கு அடுத்ததாக ஸ்ரீ பிரம்மா. அடுத்து ஸ்ரீ சண்டிகேஸ்வரர். மற்றும் ஸ்ரீ துர்க்கை ஆகியோரின் சிலைகளும் உள்ளன. அடுத்து இத்திருக்கோவிலில் பராமரிக்கப்படும் கோசாலையும் அதனை அடுத்து இத்திருக்கோவிலுக்கு உரிய திருக்குளமும் அமைந்துள்ளன. அதனை அடுத்து கோவிலின் வடக்கு பக்கம் ஸ்ரீ கால பைரவர் சன்னதியும் நிறைவாக நவகிரகங்களின் சன்னதியும் அமைந்துள்ளன. இக்கோவிலின் சிறப்பு பற்றி சொல்லப்படுவதாவது, குறிப்பாக பித்ருதோஷம் உள்ளவர்கள் இத்திருக்கோவிலுக்கு வந்து இறைவனை வழிபட்டு வர பித்ருதோஷம் நீங்க பெறுவதாக நம்பப்படுகிறது. இக்கோவிலுக்கு பிரம்மபுரி என்ற பெயர் உண்டு என்றும், இங்கு கோவில் கொண்டிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ மண்ணீஸ்வரர் சுவாமி ஆதியில் ஸ்ரீ மகா மிருத்யுஞ்சீஸ்வரர் என்ற பெயருடன் விளங்கியதாகவும், இப்பெருமான் யமபயத்தை நீக்கக்கூடியவர் என்றும், மேலும் இந்திரன் தனக்கு ஏற்பட்ட பிரம்மஹத்தி தோஷம் நீங்கப்பெற பிரம்மாவின் துணை கொண்டு இவ்விறைவனை வேண்டி பிரம்மஹத்தி தோஷம் நீங்கப் பெற்றதாகவும், சுவாமியின் ஆவுடை சதுர வடிவில் உள்ளது என்றும் கூறுகிறார். ஸ்ரீ அம்பாள் ஸ்ரீ மரகதாம்பிகை என்ற பெயருடன் விளங்கினாலும் அம்பாளுக்கு சந்திரகலா ரூபிணி என்ற பெயரும் உண்டு. ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இங்கு வந்து அம்பாளை வேண்டிக் கொண்டாலும், அதேபோல் தங்கள் ஜாதகத்தில் அஷ்டமத்தில் சந்திரன் உள்ளவர்களும் இந்த அம்பாளை வேண்டி வணங்கி வரின் அவர்கள் தம் வாழ்வில் அனைத்து நலன்களும் பெறலாம் என்கிறார். இக்கோவிலில் குறிப்பாக அனைத்து பிரதோஷகால பூஜை, திங்கட்கிழமை தோறும் உச்சிகால பூஜையும், கிருத்திகை நாள் அன்று ஸ்ரீ வள்ளி தெய்வானையுடன் கூடிய ஸ்ரீ முருகப்பெருமானுக்கு உபயதாரர்களால் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் மற்றும் இதர சிறப்பு நாட்களில் சுவாமிக்கும் அம்பாளுக்கும் சிறப்பு அபிஷேக ஆராதனைகளும் நடைபெறுகின்றன. இத்திருக்கோவில் தினமும் காலை ஆறரை மணி முதல் பதினோரு மணி வரையிலும், மாலை ஐந்தரை மணி முதல் இரவு எட்டரை மணி வரையிலும் கோவில் திறந்திருக்கும். மேலும் திங்கட்கிழமை, வெள்ளிக்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி ஆகிய நாட்களில் மதியம் பன்னிரண்டு மணி வரை கோவில் திறந்திருக்கும். அனைவரும் இத்திருக்கோவிலுக்கு வந்து கோவில் கொண்டுள்ள சுவாமிகளை தரிசித்து அனைத்து நலன்களையும் வளங்களையும் பெற்றிடுவோமாக. ஓம் நமச்சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. இத்திருக்கோவிலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் வந்த இரு சனி பிரதோஷ கால பூஜைகளின் போது பதிவு செய்யப்பட்டதின் காட்சி தொகுப்பும், அதனைத் தொடர்ந்து அதே மாதத்தில் வந்த கிருத்திகை திருநாள் அன்று ஸ்ரீ வள்ளி தெய்வானையுடன் கூடிய ஸ்ரீ முருகப்பெருமானுக்கு உபயதாரர்களின் சார்பாக நடைபெற்ற அபிஷேக ஆராதனைக்கு பின் ஸ்ரீ வள்ளி தெய்வானையுடன் கூடிய ஸ்ரீ முருகப்பெருமானின் சிறப்பு அலங்கார காட்சி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, திருத்தணி முருகனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா, பழனி ஆண்டவனுக்கு அரோகரா, எட்டுக்குடி வேலவனுக்கு அரோகரா.
நீ எல்லாம் தெய்வமில்லை எனது நெஞ்சே நீ வாழும் எல்லை. முருகா நீ எல்லால் தெய்வமில்லை எனது நெஞ்சே நீ வாழும் எல்லை. முருகா நீ எல்லால் தெய்வமில்லை எனது நெஞ்சே நீ வாழும் எல்லை. முருகா நீ எல்லால் தெய்வமில்லை. முருகா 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 தாயாகி அன்பு பாலூட்டி வளர்த்தாய், தந்தையாய் நின்றே சிந்தை கவர்ந்தாய். தாயாகி அன்பு பாலூட்டி வளர்த்தாய், தந்தையாய் நின்றே சிந்தை கவர்ந்தாய். குருவாகி எனக்கு நல்லிசை தந்தாய், ஞான குருவாகி எனக்கு நல்லிசை தந்தாய். திருமேனி என்றும் என் உள்ளம் நிறைந்தாய், திருமேனி என்றும் என் உள்ளம் நிறைந்தாய். நாயேனை நாளும் நல்லவனாக்க, நாயேனை நாளும் நல்லவனாக்க, ஓயாமல் ஒழியாமல் உன்னருள் தந்தாய், ஓயாமல் ஒழியாமல் உன்னருள் தந்தாய். நீ அல்லால் தெய்வமில்லை எனது நெஞ்சே நீ வாழும் எல்லை முருகா, நீ அல்லால் தெய்வமில்லை. வாயார பாடி மனமார நினைந்து வணங்கிடலே எந்தன் வாழ்நாளில் இன்பம். வாயார பாடி மனமார நினைந்து வணங்கிடலே எந்தன் வாழ்நாளில் இன்பம். தூயா முருகா மாயோன் மருகா, தூயா முருகா மாயோன் மருகா, தொழுவதுன்றே இங்கு யான் பெற்ற இன்பம். உன்னை தொழுவதுன்றே இங்கு யான் பெற்ற இன்பம். நீ அல்லால் தெய்வமில்லை எனது நெஞ்சே நீ வாழும் எல்லை முருகா, நீ அல்லால் தெய்வமில்லை. முருகா முருகா முருகா.